வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரு உண்டாக தேவைப்படுகின்ற ரொம்பவே முக்கியமான ஒரு ஆர்கன் fallopian tube, கரு இணை குழாய். அதாவது கரு முட்டை பைக்கும் கருப்பைக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த குழாயில் அடைப்பு இருந்ததுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், அதற்கான அறிகுறிகள் என்ன, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதற்காக செய்யப்படுகின்ற அந்த Hsg டெஸ்ட்டை பற்றி நம்ம இந்த தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். கருப்பையில் தான் கரு ஊன்றி வளரும். ஆனால் அந்த கரு உருவாகுகின்ற இடமாக இருக்கக்கூடியது fallopian tube. கருப்பை எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதே அளவுக்கு கரு முட்டைப்பையும் அதே சமயத்தில் கரு உண்டாகக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய கரு இணை குழாயும் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. ஒரு பெண்ணுக்கு கரு முட்டை பையிலையோ அல்லது கரு இணை குழாயிலையோ பாதிப்புகள் இருந்தாலும் Pregnancy வந்து தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கரு இணை குழாயில் அடைப்புகள் வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அடைப்பு இருக்குது அப்படின்னா அது எந்த அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பெருசாக அறிகுறிகள் எதுவுமே நமக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை. அதிகப்படியாக நம்ம இணையும் பொழுது கெண்டைக்காலில் வலி ஏற்படலாம். இதுவும் வந்து சிலருக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற பெண்களுக்கு வந்து அதிகமாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அறிகுறிகள் வச்சு இதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இதை டாக்டர்ஸ் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதற்காக பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஸ்கேன்கள் மூலயமா இதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லாட்டி Hsg test இதை வந்து டாக்டர் வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க. இது வந்து ஒரு எக்ஸ்ரே. இதன் மூலயமா உங்களுக்கு வந்து அடைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த டெஸ்ட் வந்து எப்படி பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும், யாருக்கு பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, PCOD ப்ராப்ளம்லாம் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் karbam தங்க மாட்டேங்குது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து தாராளமாக எடுத்து பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து fallopian tube பிளாக் இருந்துச்சுன்னா கருமுட்டை என்னதான் நல்லா வளர்ந்தாலும் uterus என்னதான் நல்லா இருந்தாலும் karbam தங்காது. பீரியடான செகண்ட் டே டாக்டர் வந்து உங்களை வந்து வர சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செகண்ட் டேயில் நமக்கு கருப்பை வாய் வந்து நல்லாவே வந்து திறந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம இந்த டெஸ்ட் எடுத்துக்கும் பொழுது வலி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே போல் அவங்க டை வந்து உள்ளே செலுத்துறதுக்கு ரொம்ப தகுந்த நேரமாக இது வந்து இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம போகும்பொழுது நம்மளுடைய அடிப்பகுதி வழியாக, வஜைனல் வழியாக, கருப்பை வாய் வழியாக நம்ம கருப்பை உள்ள ஒரு டியூப் மூலயமா ஒரு டை வந்து செலுத்துவாங்க. இது வந்து செம்ம ஃபோர்ஸாக வந்து அவங்க வந்து உள்ளே வந்து செலுத்துவாங்க. அப்படி ஃபோர்ஸாக அவங்க அந்த டையை உள்ளே செலுத்தும் பொழுது ரெண்டு சைடுமே இருக்க டியூப் வழியாக அந்த டை வந்து வெளியே வரும். சப்போஸ் ஒரு டியூப்பில் தான் வந்திருக்கு, ஒரு டியூப்பில் வரல அப்படின்னா ஒரு டியூப்பில் பிளாக் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு டியூப்லேயே வரல அப்படின்னா ரெண்டு டியூப்புமே பிளாக் ஆகிருக்குன்னு எடுத்துக்கணும். அதே போல் ரெண்டு டியூப்லேயுமே வந்து ஸ்லோவாக வருது, இல்லை ஒரு டியூப்பில் ஸ்லோவாக வருதுன்னா அடைப்பு வந்து குறைவாக இருக்குது, ஆனால் அடைப்பு இருக்குது, ஆனால் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த டை வந்து செலுத்தின அதே வேகத்தில் ஃபாஸ்ட்டாக ரெண்டு டியூப் வழியுமா வெளியே வந்துருச்சு அப்படின்னா எந்த அடைப்புமே இல்லை, கருப்பை வந்து நல்லா இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு டெஸ்ட்டு இந்த டெஸ்ட் மூலயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டை உள்ளே செலுத்தும் பொழுது நமக்கு கரெக்டாக எக்ஸ்ரே வந்து பதிவு செய்யப்படும். அதன் மூலயமா நமக்கு கருப்பையில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து ஒரு முறை தான் வந்து செய்வாங்க, அடிக்கடி செய்ய வேண்டிய ப்ராசஸ் கிடையாது இது. ஸோ உங்களுக்கு வந்து மைனூட் அடைப்பு தான் இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த டை உள்ளே செலுத்தும் பொழுது அந்த சின்ன அடைப்பு கூட அப்படியே வெளியே வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த டெஸ்ட் எடுத்த அந்த மாதமே வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து பிளான் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதம் Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நமக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த டெஸ்ட் எடுக்கும் பொழுது பெயின் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்கும். இந்த டெஸ்ட் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் பெயின் இருக்கும் தான், ரொம்ப தாங்க முடியாத அளவுக்குலாம் வலி இருக்காது. ஒரு பீரியட்ஸ் பெயினே ஒரு 3 மடங்கு 4 மடங்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும். அதுவும் வந்து ஃபியூ செகண்ட்ஸ் தான் வந்து இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டிய டெஸ்டெல்லாம் கிடையாது. சிலருக்கு தொடை முட்டிலையும் வந்து அந்த வலி வந்து தெரியும். எனக்கெல்லாம் இந்த டெஸ்ட் எடுக்கும்பொழுது ஃபஸ்ட்டு முட்டியிலும் தொடையிலும் தான் வலி தெரிஞ்சுது, அதுக்கப்புறமா தான் அடி வயிற்றில் வந்து வலி தெரிஞ்சுது. ஸோ இதுக்காக நீங்கள் வந்து அட்மிட் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. இந்த டெஸ்ட்டு முடிஞ்சோன்னே எப்பவும் போல் நார்மலாகவே நீங்கள் நடந்து வீட்டுக்கு வந்துடலாம். சிலருக்கு வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து பெயின் இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் டயர்டாக கொஞ்சம் மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்பவே நார்மல் தான். ஸோ அந்த ஒரு நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நிறைய தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த நாள் ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த டெஸ்ட் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக காலையில் ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிருங்க. சாப்பிடாம போகும்பொழுது இன்னும் கொஞ்சம் மயக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதையும் தாண்டி இன்னும் நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்து இந்த மாதிரி கருப்பை குழாயில் அடைப்பு இருக்கான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இன்னுமுமே இந்த ப்ராசஸ் தான் வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே நம்ம கொஞ்சம் போகும்பொழுது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்டாக அதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த டெஸ்ட்டு HSG test வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது. நமக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து நமக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாகவே பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதை ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க ஒரு முறை இந்த டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க தோழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.